ரூபாய் ஆயிரம் போடலாம், அது சிம்பல் கிடையாது.
சிவனேச மகனா
ரூபாயினுடைய ஆரம்ப வார்த்தை. வெறும் ரூன்னு ஒரு வார்த்தையை போடக்கூடாது.
அங்கர் சிமெண்ட் வாங்கி கட்டினா பார்லிமெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்.
நான் சிம்பல் வந்து கரன்சி சிம்பல் இப்படி போடலாங்க. நான் நார்மல் சிம்பல் நம்ம ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து போடலாம்.
கோடாரி கூட மூஞ்சி மேல எரிஞ்சிடுறேன்.
கரன்சி சிம்பலுக்கு தனியா ஒரு வேல்யூ இருக்கு.
நீ மனுஷன் இல்லடா, மனுஷன் இல்லடா, அதுக்கு மேல ஏதோடா.
ஏன்னா அது இந்தியாவுடைய கரன்சி சிம்பல், அவ்வளவுதான். இதே நான் ஆயிரம்னு தமிழ் எழுதும் போது ரூபாய் ஆயிரம் எழுதுவேன்.
தெரு தெருவா பாட வச்சு பிச்சை எடுக்க போறியா?
அதுல கர்நாடகால போனா அவங்களும் ரூபாய் ஆயிரம் எழுதுவாங்க. நாங்க தமிழ்ல ரூ எழுதுற மாதிரி கர்நாடகாலையும் ரூ எழுதுவாங்க.
ஊசி போட்டதே அவர் தான்டா.
ஒரு ஒரு மாநிலத்திலையும் அந்தந்த மொழி என்ன இருக்கோ தாய்மொழியினுடைய முதல் வார்த்தையை நீங்க பயன்படுத்தலாம்.
முடிந்ததை பற்றி பேசி பயனில்லை.
நான் சொல்வது ரூபாய் சிம்பலையை நான் ரீப்ளேஸ் பண்ணிட்டு
அது ஃபேக்.
ஒரு டீ கடையில காஃபி இருபது ரூபாய்க்கு விற்கிறோம்னா இந்த ரூபாய் சிம்பல் இருக்காது, ரூ இருக்கும். அது அனுமதி இல்லை.
ரூல் பேசுற இல்ல.
இது காலங்காலமா எழுதுறோம். ரெண்டாயிரத்தி பத்துக்கு முன்னாடி நம்ம ரூபாய்னு எழுதணும்.
அண்ணா சொன்னா சரியா தான் இருக்கும். நீ
இவங்க பண்றது அதை ரீப்ளேஸ் பண்றாங்க.
ஒரு மனுஷனுக்கு தியாக உணர்வுகள் இருக்க வேண்டியதுதான்.
அதாவது சிம்பல் ஆஃப் இந்தியன் கரன்சியை ரீப்ளேஸ் பண்ணி நான் ரூ போடுறேன்.
சாட்சி இருக்கா உங்களுக்கு?
இவ்வளவு சொல்றாங்களே, ரூபாய் எங்க இருந்து வந்துச்சா? சமஸ்கிருதத்துல வந்துச்சா? அதை மட்டும் ஏத்துக்குவாங்களா?
உத்தரவு கொடு ஐயா, உத்தரவு கொடுத்துருங்க ஐயா.
ஸ்டாலின் சா எங்க இருந்து வந்துச்சு? சமஸ்கிருதத்துல வந்துச்சு.
நாட்டு தள்ளிய வெட்டுறாங்களே, அதுக்கு அதால வாயால சொல்ல முடியுமா?
சோ இவங்களுக்கு எங்க தேவையோ சமஸ்கிருதம் வேணும்.
இப்ப வெட்டாம கறி திங்க முடியுமா?
இங்க மட்டும் தெரியுது.
அப்படின்னா ஸ்டாலின்ங்கிற பேரை எழுதக்கூடாது, வேற பேரை மாத்தணும்.
இலைய தூக்கிட்டு போ, இலை எடு, இலை எடு, அப்படியே எடு.
சா எந்த வார்த்தைங்கன்னா சமஸ்கிருத வார்த்தை. எப்படி ஸ்டாலின் தமிழ்ல சா எழுதுவார் சொல்லுங்க?
நீங்கள் செய்தது தவறம்மா.
ரூபாய்ங்கிறது ருப்பையா.
பூசணிக்கா செடியில காய்க்குமா இல்ல கொடியில காய்க்குமா?
அடிப்படை சமஸ்கிருதம். அந்த ரூ எப்படி போடுவீங்க?
பூசணிக்கா மரம் நீ பாத்திருக்க.
அது தமிழ் வார்த்தையா? தமிழ் வார்த்தையா ரூபாய்ங்கிறது? இல்லை.
சில்வர் ஜூப்ளி ஒரே அடியில் நொட்டியில் ஒண்ணு.
அதனால இவங்களுக்கு வந்து வேண்டும். இது தேவநாகரி ஸ்கிரிப்ட்.
போஸ்ட் மரத்துக்கு தண்ணி ஊத்துறீங்க, ஒரு பிரயோஜனம் இல்ல.
அப்படி இருந்தா கலைஞர் எதுக்கு அதை பிடிச்சி ரெண்டாயிரத்தி பத்துல அட்வர்டைஸ்மெண்ட் கொடுப்பாரு?
இருந்தாலும் பெத்த பிள்ளைகளே ஓட்டுற கம்பெனி கொடுக்குறியா?
மேல இருந்து கலைஞர் என்ன சொல்லுவாருன்னா, மகனே நான் ஒரே நாடு ஒரே தேர்தல் கேட்டேன், நீ வேண்டாங்கிற.
That's go.
மகனே நான் ரூபாய் சிம்பல் வேண்டுனா நீ வேண்டாம்.
தம்பி இதெல்லாம் வைங்க, வெட்டுறதெல்லாம் உங்க டிபார்ட்மெண்ட் ஆள் பண்ணாரு.
நான் ஏன் மகனே அப்படி பண்றேன்னு மேல இருந்து கலைஞர் ஐயாவே சொல்லுவார்.
எங்க அப்பா எல்லாம் இப்படி தோல்ல கை போட்டு சொன்னது கிடையாது.
ஏன்னா அவரு கேட்டதுக்கு நேரா தானே இவங்க சொல்றாங்க. எப்படி இது மாநில உரிமையாகும்?
வச்சிட்டாங்க சார். அவர் இந்தியால எவ்வளவு பெரிய தலைவர்.
ஒரு தமிழன் கொடுத்ததை பஞ்சாப்காரன் ஏத்துக்கிட்டான்.
முதல்ல வாங்கணும்.
தமிழன் கொடுத்ததை ஹரியானாக்காரன் ஏத்துக்கிட்டான்.
அப்புறம் தோண்டணும்.
தமிழன் கொடுத்ததை நாகாலாந்துக்காரன் ஏத்துக்கிட்டான்.
அப்புறம் தான் கட்டணும்.
யாராச்சும் தமிழன் சொன்னானா எல்லாம் ஏத்துக்கிட்டான். தமிழ்நாட்டுக்கு பெருமை தானே.
ரெண்டாயிரத்தி பத்துல தமிழ்நாட்டுக்கு பெருமை, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தமிழ்நாட்டுக்கு சிறுமையா? என்னென்ன லாஜிக் பேசுறாங்க?
எப்படிதான் அவங்களாம் அப்படி சிரிப்பு வருதோ?
இதுல என்னடா கஷ்டம்? ஐயா பாரு,
என் மனுஷன் எவ்வளவு ஃபீலிங்கா பேசிக்கிட்டு இருக்கான்.